வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, KR team மூலமாக மாணவர்களின் தன்னார்வ செயல்பாடுகளுக்கு ஆடியோ பதிவு செய்து ஃபோல்டரில் பதிவேற்ற கூகுள் டிரைவ் மூலமாக எவ்வாறு ஃபோல்டரை உருவாக்குவது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நாம் shining star program, super star program, book piece program இது மூணுக்கும் எப்படி ஃபோல்டர் உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபோனில் கூகுள் டிரைவ் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கணும். மேலே மை டிரைவ்னு இருக்கும், அது ஆனில் இருக்கும். பக்கத்தில் கம்ப்யூட்டர் இருக்கும், அதை நம்ம கிளிக் பண்ணக்கூடாது. மை டிரைவில் ஆனில் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கணும். கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதுதான் நியூ ஃபோல்டர் உருவாக்குவதற்கான சிம்பிள். அந்த ப்ளஸ்ஸை நம்ம ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கணும். அது கிளிக் பண்ண உடனே கீழே லைனாக ஃபோல்டர், அப்லோட், ஸ்கேன் அப்படின்னு நிறைய டைட்டில்ஸ் வரும். அதில் நமக்கு தேவையான அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிக்கணும். ஃபோல்டரை கிளிக் பண்ண உடனே நியூ ஃபோல்டர் உருவாகும். அதுக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா அன்டைட்டில்டு ஃபோல்டர்னு இருக்கும். அதை எரேஸ் பண்ணிவிட்டு அதை அழிச்சிட்டு அதில் நமக்கு தேவையான நேமை டைப் பண்ணிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபோல்டர் என்ன உருவாக்க போகிறோம்னா ஷைனிங் ஸ்டார் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு க்ரியேட் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கும். அந்த க்ரியேட் பட்டனை டச் பண்ணணும். அப்படி டச் பண்ண உடனே நமக்கு இந்த ஷைனிங் ஸ்டார் ப்ரோக்ராமுக்கு உண்டான ஃபோல்டர் க்ரியேட் ஆகிடும். மீண்டும் நம்ம என்ன செய்யணும், இன்னொரு ஃபோல்டரை உருவாக்குறதுக்கு கீழே இருக்கிற அதே ப்ளஸ் பட்டனை அழுத்தினோம்னா ஃபோல்டர் அப்படின்னு கீழே காமிக்கும். திரும்பவும் ஃபோல்டரை அழுத்திட்டு இப்போது சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராம் அப்படின்னு டைப் பண்ணி கீழே க்ரியேட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஃபோல்டர் திரும்பவும் உருவாகி இருக்கும். சூப்பர் ஸ்டார் ப்ரோக்ராம்னு ஒரு ஃபோல்டர் உருவாகி இருக்கும். இன்னொரு ஃபோல்டர் உருவாக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற ப்ளஸ் பட்டனை திரும்பவும் அழுத்தணும். அடுத்து ஃபோல்டர் அப்படின்ற பட்டனை அழுத்தணும். புக் பீஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு எழுதிக்கணும். அதை டைப் பண்ண உடனே க்ரியேட் பட்டனை அழுத்திட்டோம்னா நமக்கு இந்த மூணு ஃபோல்டரும் உருவாகி இருக்கும். அவ்வளோதான். ஃபோல்டர் உருவாக்குறது ரொம்ப ஈஸியான மெத்தட். இதே போல் KRT முன்னெடுக்கும் அனைத்து செயல்பாடுகளுக்கும் நம்மால் ஃபோல்டரை உருவாக்க முடியும். எந்த செயல்பாடாக இருந்தாலும், அதாவது ஃபோட்டோ அப்லோட் செய்வதாக இருந்தாலும், டிராயிங் வரைந்து அதை அப்லோட் செய்வதாக இருந்தாலும், ஆடியோ பதிவு செய்து ரெக்கார்ட் செய்வதாக இருந்தாலும், எந்த மாதிரியான செயல்பாடாக இருந்தாலும் எல்லா வகை செயல்பாடுகளுக்கும் கூகுள் டிரைவ்ல ஃபோல்டரை உருவாக்க முடியும். KRT முன்னெடுக்கும் செயல்பாடுகளுக்கு அவர்கள் கூறும் வழிமுறைப்படி ஃபோல்டரை உருவாக்க சொன்னால் இதே போல நம்ம எல்லா செயல்பாடுகளுக்குமே ஃபோல்டரை உருவாக்கி கொள்ளலாம். இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஃபோல்டரை உருவாக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் எப்படி ஆடியோ பதிவு செய்து அல்லது ஃபோட்டோ எடுத்து ஃபோல்டரில் எப்படி பதிவு செய்வது அப்படின்னு பார்க்கலாம். நன்றி.